ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் நான் என்னோடய பர்சனல் pregnancy experience share பண்ணலான்னு இருக்கேன். அது யாருக்காவது ஒருத்தருக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் கூட எனக்கு ரொம்ப சந்தோஷம்தான். நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்த வீடியோவில் என்னோடய சேனலை ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இம்ப்ளான்டேஷன் வந்து நம்ம நிறைய வீடியோவில் பேசியிருக்கோம். இம்ப்ளான்டேஷன்னா என்ன, சக்ஸஸ் ஆகிறதுக்கு நம்ம என்ன பண்ணணும், என்னென்னலாம் பண்ணால் நம்ம வந்து ஹெல்த்தியாக இருக்கலாம், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம வந்து பேசியிருக்கோம். இதில் வந்து நான் பேச போகிறது வந்து முக்கியமாக அந்த விஷயத்தை பற்றி தான். ஆனால் என்னோடய எக்ஸ்பீரியன்ஸையும் நான் கொஞ்சம் வந்து அதில் ஆட் பண்ணிக்கலான் இருக்கேன். என்னென்னா, இம்ப்ளான்டேஷன்னா என்ன நமக்கு ஆல்ரெடி தெரிஞ்சது தான். மாதம் மாதம் நம்மளோட ரெண்டு ஓவரியிலேருந்து ஏதாவது ஒரு ஓவரியிலேருந்து வெளியே வர எக்கு வந்து ஸ்பெர்மும் எக்கும் மீட் ஆகும்போது அது ஃபர்டிலைஸ் ஆகும். கரெக்டாக நம்ம அந்த ஃபர்டைல் விண்டோவில் சேர்ந்துருக்கும் போது இந்த ஃபர்டிலைசேஷன் நடக்கும். அதுக்கப்புறம் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஃபர்டிலைஸ் ஆன எக்கு வந்து டியூப் வழியாக கீழே இறங்கி உங்களோட கர்ப்பப்பையில் பதிகிறது தான் இம்ப்ளான்டேஷன் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ இருக்க இந்த ஒரு சூழ்நிலையில் நம்மளோட லைஃப் ஸ்டைல் பார்த்திங்கன்னா, இப்போ நிறைய பேருக்கு பத்தில் ஒரு அஞ்சு ஆறு பேருக்காவது ப்ரெக்னன்சி வந்து தள்ளி போகுது. இதுக்கு ரொம்ப முக்கியமான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட லைஃப் ஸ்டைல் தான். அது எல்லாருக்குமே வந்து இப்போ தெரிஞ்சிருக்கும். நம்மளோட அம்மா பாட்டிங்க காலத்தில் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு அவங்களுக்கு வந்து ப்ரெக்னன்சி ரிலேட்டடாக நிறைய இஷ்யூஸ் வந்து இருந்தது இல்லை. மேபி அவங்க வந்து ஹாஸ்பிட்டல் போகாமல் எல்லாமே பார்த்துருப்பாங்க, ட்ரீட்மெண்ட் கூட டெலிவரி வீட்டிலேருந்தே பார்க்குற மாதிரி பார்த்துருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இருந்த ஒரு லைஃப் ஸ்டைல் வேறு, இப்போ நம்ம இருக்க லைஃப் ஸ்டைல் வேறு. ஸோ அதை வந்து நம்ம அதை பேசி நமக்கு வந்து ஒன்றும் ஆக போகிறது கிடையாது. இப்போ நம்ம வந்து என்னென்ன இஷ்யூஸ் ஃபேஸ் பண்ணுறோம் அப்படின்றது தான் நமக்கு வந்து ரொம்ப முக்கியம். இப்போ இருக்க லைஃப் ஸ்டைலில் நம்மளோட முக்கியமான ஒரு ஒரு பிரச்சனை ப்ரெக்னன்சி தள்ளி போகிறதுக்கான ஒரு காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட ஃபுட்டு அண்ட் ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி. இது ரெண்டு தாங்க ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். நம்ம எந்த அளவுக்கு ஃபுட்டுலேயும் நம்மளோட ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டிலையும் கான்சன்ட்ரேட் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு தான் நம்மளோட ப்ரெக்னன்சி சக்ஸஸ் ரேட் இருக்கும். இப்போது என்னோட கேஸில் பார்த்தீங்க அப்படின்னா, என்னோடய ஃபஸ்ட்டு ப்ரெக்னன்சியில் நான் வந்து ஒரு மேரேஜ் ஆகி டூ இயர்ஸ் வரைக்கும் வந்து கன்சீவ் ஆகலை. அதாவது எக்ஸாக்டாக சொல்லணும்னா ஒன் அண்ட் ஆஃப் இயர்ஸ் வரைக்கும் கன்சீவ் ஆகலை. என்னென்னு பார்த்தீங்கன்னா எனக்கும் PCOD ப்ராப்ளம் இருந்தது, எல்லாமே லைஃப் ஸ்டைல் ரிலேட்டடான பிரச்சனை இருந்தது, ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி எல்லாம் கம்மியாக இருந்தது, எல்லாமே இருந்தது. ஸோ என்னென்னு பார்த்தீங்கன்னா நான் வந்து ட்ரீட்மெண்ட் போக ஆரம்பித்து ஃபாலிகுலர் ஸ்டடி எல்லாமே பண்ணேன். ஸோ லக்கிலி ஃபஸ்ட் டைம் பண்ணும்போது எனக்கு வந்து ப்ரெக்னன்சி சக்ஸஸ் ஆகிடுச்சு என்னோடய ஃபஸ்ட்டு ப்ரெக்னன்சியில். செகண்ட் ப்ரெக்னன்சி பார்த்திங்கன்னா என்னோடய ஃபஸ்ட்டு பேபிக்கும் செகண்ட் ப்ரெக்னன்சிக்கும் வந்து ஒரு ஃபைவ் இயர்ஸ் கேப். அதாவது பா பேபிக்கு ஃபஸ்ட்டு பேபிக்கு வந்து ஃபோர் இயர்ஸ் ஆகும்போதே செகண்ட் பேபி வேணும் அப்படின்ற மாதிரி ஒரு தாட் வந்துருச்சு. அப்போலேருந்தே நான் வந்து என்னோடய சைட்லேருந்து நம்ம வந்து எஃபர்ட் போடணும் அப்படின்றது எனக்கு ஃபஸ்ட்டு ப்ரெக்னன்சி வந்து இஷ்யூஸ் ஃபேஸ் பண்ணும்போதே எனக்கு வந்து தெரிஞ்சிருச்சு.
சரி, இருந்தாலுமே வந்து நம்ம ஒரு நம்ம ப்ரெக்னென்சிக்கு நீங்கள் வந்து யோசிக்கிறீங்க அப்படின்னாலே நீங்கள் வந்து உங்கள் உடம்பை ரெடி பண்ண வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம் முக்கியம். ஏன்னா நம்ம வந்து நிறைய நிறைய பேர் வந்து நிறைய லேடிஸ் வந்து ஹோம் மேக்கர்ஸாக இருக்காங்க, வீட்டில் ஹவுஸ் ஒய்ஃப்ஸாக இருக்காங்க. ஒரு சிலர் வந்து அதாவது நிறைய பேர் பாதி பேர் ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்காங்கன்னா பாதி பேர் வந்து ஒர்க்கிங் விமனாக இருக்காங்க. ஸோ இவங்க ரெண்டு பேருக்குமே ஒரு சேலஞ்சிங்கான விஷயம் பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே பொதுவாக இருக்கிறது இந்த ஃபுட்டும் ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டியும் தான். ஒரு சிலர் வந்து ரொம்ப கான்ஷியஸாக இருப்பாங்க, ஆனால் மேக்ஸிமம் வந்து ஃபுட்டில் அவ்வளோவா நம்ம கான்ஷியஸ் எடுத்துக்க மாட்டோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா என்னோடய செகண்ட் ப்ரெக்னென்சி வந்து நான் ப்ரெக்னென்ட் ஆகணும், கன்சீவ் ஆகணும், செகண்ட் பேபி வேணும் அப்படின்னு ஒரு தாட் வர ஆரம்பிச்சதுலேருந்து நான் வந்து ஃபுட்டும் ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டியும் மெயினாக ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பித்தேன். ஃபுட்டில் என்ன பண்ணேன் அப்படின்னா ஒன்றும் இல்லைங்க, ரொம்ப பெரிய ஒரு கமசூத்திரம்லாம் கிடையாது. நீங்கள் டெய்லி எடுத்துக்கிற ஒரு நீங்கள் டெய்லி எடுத்துக்கிற ஃபுட்டுலேயே ஒரு சின்ன சின்ன சேஞ்சஸ் பண்ணாலே போதும், உங்களுக்கு pregnancy Success ஆக நிறைய வாய்ப்பு இருக்குது. நம்ம எப்போவுமே டெய்லி லைஃப் ஸ்டைலில் நம்ம எடுக்கிற ஃபுட்டு காலையில் டிஃபன் இட்லி, தோசை, பொங்கல், பூரி, மதியம் சாப்பாடு, கொஞ்சோண்டு பொரியல், அதுக்கப்புறம் நைட்டு திரும்ப டிஃபன் இல்லைன்னா சாப்பாடு, இந்த மாதிரி தான் நம்ம வந்து டெய்லி ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம். ஆனால் நான் என்ன பண்ணேன் அப்படின்னா ப்ரெக்னென்ட் ஆகணும்னு யோசித்ததுலேருந்து யோசித்தேன். ஆனால் ஃபஸ்ட்டு கொஞ்ச நாள் ஒரு ரெண்டு மூணு மாதம் வந்து நான் எதையுமே ப்ராப்பராக ஃபாலோ பண்ணல. அப்பப்போ பண்ணுவேன், அப்பப்போ பண்ண மாட்டேன். ஆனால் அந்த த்ரீ மந்த்ஸுமே நான் வந்து ப்ராப்பராக பண்ணல அப்படின்றதுனால சரி இனிமேலாவது பண்ணணும் அப்படின்ட்டு அடுத்த ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு ஓரளவுக்கு ஃபுட்டில் கான்ஷியஸாக இருக்க ஆரம்பித்தோம். காலையில் டிஃபன், அதாவது இட்லி தோசைக்கு பதிலாக நான் வந்து ப்ரோட்டீன் எடுத்துக்க ஆரம்பித்தேன். ஒன்று வந்து வெஜிடபிள்ஸ் மூலமாகவும், காலையில் வெஜிடபிள்ஸ் சாப்பிட முடியாது, ஒன்று ஃப்ரூட்ஸ் நீங்கள் எடுத்துக்கலாம். ஃப்ரூட்ஸ் காலையில் வெறும் வயிற்றுல சாப்பிட்றத அவாய்ட் பண்ணுறது நல்லது. பட் ஸ்டில் அது இல்லாமல் ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கல அப்படின்னா நீங்கள் வந்து நான் என்ன பண்ணேன் அப்படின்னா ஆம்லேட் எடுத்துப்பேன். அதாவது இட்லி தோசைக்கு பதிலாக ரெண்டு ஆம்லேட் சாப்பிடுவேன். அதாவது ரெண்டு முட்டை இல்லைனா மூணு நாலு உங்களுக்கு எவ்வளோ முடியுதோ உங்கள் வயிறு ஃபுல்லாகிற வரைக்கும் அதையே வந்து நீங்கள் டிஃபனாக எடுத்துக்கலாம். இது வந்து என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ் தான். உங்களுக்கு வந்து என்ன செட் ஆகும் அப்படின்னு பார்த்து நீங்கள் அதை ஃபாலோ பண்ணுங்கள். முக்கியமான விஷயம் கார்போஹைட்ரேட்டை வந்து இதில் அவாய்ட் பண்ணணும். முழுசாக அவாய்ட் பண்ண முடியல அப்படின்னாலும் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிக்கிறது ரொம்பவே நல்லது. மதியம் வந்து நீங்கள் நிறைய சாப்பாடு கொஞ்சோண்டு பொரியல், இதுக்கு பதிலாக கொஞ்சம் சாப்பாடு நிறைய பொரியல் நிறைய வெஜிடபிள்ஸ் வந்து நீங்கள் எடுத்துக்க ஆரம்பிக்கணும்.
அதே மாதிரி உங்கள் டயட்டில் சுகர் ஐட்டம், இந்த பேக்கரி ஐட்டம்லாம் இருக்கும் இல்லையா, ஸ்வீட் எடுக்கிறது, பேக்கரி ஐட்டம்ஸ், அப்புறம் ஸ்நாக்ஸ் சாப்பிட்றது, எண்ணெயில் பொரிச்ச ஐட்டம் சாப்பிட்றது, இந்த மாதிரி சாப்பிட்றத வந்து கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ணிக்கிறோம். அதே மாதிரி சுகர் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் கம்ப்ளீட்டாக குறைச்சிக்க பார்க்கணும். டீ காஃபி குடிக்கிறீங்க அப்படின்னா அதையும் வந்து நீங்கள் குறைக்க பார்க்கணும். ஒரு நாளைக்கு நாலு டீ குடிக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து அட்லீஸ்ட் அதை வந்து ரெண்டாவது குறைச்சிக்கணும். ரெண்டு டீ குடிக்கிறவங்களா இருந்தால் நீங்கள் ஒரு டீ குறைச்சிக்கலாம். இந்த மாதிரி உங்கள் ஃபுட்டில் வந்து நீங்கள் கண்ட்ரோல் பண்ண பாருங்கள்.
அடுத்த முக்கியமான விஷயம் வந்து நீங்கள் ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி அப்படின்னா டெய்லி வாக்கிங் வந்து கண்டிப்பாக போகணும், இது மஸ்ட்டுங்க. ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் ஆகுது, அதாவது அரை மணி நேரமாவது நீங்கள் வாக்கிங் போகணும். உங்களுக்கு காலையில் சாயந்தரம் டைம் இருக்குது அப்படின்னா எப்போ உங்களுக்கு டைம் கிடைக்குதோ அந்த கேப்லலாம் நீங்கள் நடந்துக்கிட்டே இருங்க. நான் வாக்கிங் போக முடியல, காலையில் வந்து ஏர்லி மார்னிங் என்னால் வாக்கிங் போக முடியாது அப்படின்றவங்க உங்களுக்கு வீட்லேயே நீங்கள் எக்ஸசைஸ் இல்லைனா யோகா அந்த மாதிரி பண்ணலாம். இதெல்லாம் நான் பண்ணிகிட்டு இருக்கும்போதே நான் வந்து திரும்ப ஓகே ஃபாலிகுலர் ஸ்டடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனேன். ஒரு த்ரீ மந்த்ஸ் கண்டினியூஸாக ஃபாலிகுலர் ஸ்டடி பண்ணேன். த்ரீ மந்த்ஸும் எனக்கு சக்ஸஸ் ஆகவே இல்லை. அதுக்கப்புறம் இதெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கும்போதே நான் ஃபாலிகுலர் ஸ்டடி பண்ணேன். அப்போவும் வந்து எனக்கு சக்ஸஸ் ஆகலை, அதாவது என்னோடய செகண்ட் ப்ரெக்னன்சியில். அடுத்து நான் என்ன பண்ணேன் பார்த்தீங்கன்னா த்ரீ மந்த்ஸ்க்கு அப்புறம் வந்து சரி ஓகே நம்மளே வந்து ட்ரை பண்ணலாம் மெடிசன் எதுவுமே இல்லாமல் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து என்ன பண்ணேன்னா ஹாஸ்பிட்டல் போகிறத நிறுத்திட்டேன். இது வந்து உங்களோட விருப்பம் தான். எனக்கு வந்து சரி நம்ம ஒரு டூ த்ரீ மந்த்ஸ் நம்மளே இதெல்லாம் ரெகுலராக ஃபாலோ பண்ணலாம் அப்படின்ற ஒரு தாட் இருந்ததுனால நான் வந்து இதை பண்ணினேன். ஒரு த்ரீ சிக்ஸ் மந்த்ஸ் வரைக்கும் ட்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமும் சக்ஸஸ் ஆகலைன்னா திரும்ப ஹாஸ்பிட்டல் போகலான்ற ஒரு ஐடியாவில் தான் இருந்தேன். ஆனால் இந்த த்ரீ டைம்ஸ் ஃபாலிகுலர் ஸ்டடி முடிஞ்சதுக்கப்புறமும் என்னோடய ஃபுட்டு அது எல்லாமே நான் வந்து கான்ஷியஸாக இருந்தேன். ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டிலையும் கான்சன்ட்ரேட் பண்ணேன். ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி வந்து நீங்கள் வாக்கிங், யோகா நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி எது வேணால் பண்ணலாம். ஆனால் டெய்லி வந்து நீங்கள் கன்சிஸ்டண்ட்டாக இதை பண்ணணும். நான் வந்து வாக்கிங்கும் போவேன், டெய்லி வாக்கிங் போவேன். எனக்கு காலையில் சாயந்தரம் எப்போ டைம் கிடைக்குது வாக்கிங் போவேன். காலையில் என்னால் வாக்கிங் போக முடியல அப்படின்னா யோகா பண்ணுவேன். அதாவது யோகா வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இதை வந்து சாதாரணமாக நினைக்காதீங்க. வாக்கிங் வந்து எவ்வளோ முக்கியமோ அதே மாதிரி உங்களுக்கு யோகாவும் வந்து ரொம்பவே முக்கியம். நம்மளோட உடம்ப ஃபுல்லாக ஸ்ட்ரெச் பண்ணி நீங்கள் பண்ணும்போது பிளட் ஃப்ளோ வந்து இன்க்ரீஸ் ஆகும். அந்த பிளட் ஃப்ளோ தான் நம்ம கன்சீவ் ஆகிறதுக்கு ஒரு top number one priority. So என்னோட இந்த த்ரீ மந்த்ஸ் நான் ட்ரை பண்ணேன்னு சொன்னேன் இல்லையா, அந்த த்ரீ மந்த்ஸுமே ஃபுட் கண்ட்ரோல், இந்த ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி, முக்கியமாக நான் யோகா வந்து ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணேன். யோகா என்ன பண்ணுவேன் அப்படின்னா உங்களுக்கு ஓவுலேஷன் டைம் வரைக்கும், அதாவது என்னோடய பீரியட்ஸ் முடிஞ்சதுலேருந்து ஓவுலேஷன் வரைக்குமே நமக்கு வந்து தெரிஞ்சிருக்கும் இல்லையா. நீங்கள் வந்து ஒரு த்ரீ டைம்ஸ் ஃபோர் டைம்ஸ் வந்து ஃபாலிகுலர் ஸ்டடி பண்ணுறீங்க அல்லது டூ டைம்ஸ் பண்ணிங்கனாலே உங்களுக்கு வந்து தெரிஞ்சிடும் எப்போ வந்து உங்களுக்கு எவ்வளோ நாள் சைக்கிள் இருக்குது, எப்போ உங்களுக்கு வந்து ஓவுலேஷன் நடக்குது, எப்போது அடுத்த சைக்கிள் திரும்ப வருது, இந்த மாதிரி உங்களுக்கு ஓரளவுக்கு ஐடியா வந்துடும். உங்கள் ஓவுலேஷனே வந்து உங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிடும் எப்போ நடக்குது அப்படின்னு. உங்கள் ஒரு சில சிம்டம்ஸ் வச்சு நீங்கள் அதை கண்டுபிடிச்சிருவீங்க. ஸோ அப்படி இருக்கவங்களுக்கு உங்களுக்கு வந்து ரொம்பவே ஈஸியாக இருக்கும். என்னோடய ஓவுலேஷன் வரைக்குமே நான் வந்து எனக்கு தெரிஞ்சிடும் எப்போ ஓவுலேஷன் நடக்குது அப்படின்றது எனக்கு தெரியும். எனக்கு வந்து அப்டாமினல் பெயின் இருக்கும் ஓவுலேஷன் டைமில். ஸோ அதை வச்சு வந்து நான் ஐடென்டிஃபை பண் பண்ணிக்குவேன். ஸோ அது வரைக்குமே நான் வந்து ஓவுலேஷன் யோகா பண்ணுவேன். அதாவது ஓவுலேஷன் நடக்கிறதுக்கான எக் வந்து ரிலீஸ் ஆகிறதுக்கான யோகா இருக்கு இல்லையா, அதை வந்து நான் பண்ணுவேன். அது என்ன யோகா அப்படின்னா ஆல்ரெடி நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். நீங்கள் வந்து யூடியூப்லேயே சர்ச் பண்ணி பார்க்கலாம். யோகா ஃபார் ஓவுலேஷன் அப்படின்னு சொல்லி சர்ச் பண்ணிங்கன்னா நிறைய வீடியோஸ் வரும். அதில் உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளாக இருக்கோ அதை சூஸ் பண்ணி நீங்கள் டெய்லி அதை வந்து ஃபாலோ பண்ணணும். ஓவுலேஷன் வரைக்கும் உங்களோட பீரியட்ஸ் முடிஞ்சதுலேருந்து ஓவுலேஷன் வரைக்கும் ஃபாலோ பண்ணுங்கள். அதுக்கப்புறம் ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா நிறைய பேர்த்துக்கு வந்து இந்த ஓவுலேஷன் எல்லாமே கரெக்டாக நடக்கும். ஆனால் வந்து இம்ப்ளான்டேஷன் நடக்கிறதுல ப்ராப்ளம் இருக்கும். ஸோ இந்த மாதிரி இருக்கவங்களுக்கு, இந்த மாதிரி இருக்கவங்களா இருந்தாலும் சரி, இல்லை உங்களுக்கு வந்து ஃபாலிகுலர் ஸ்டடி வந்து சக்ஸஸ் ஆகலை அப்படின்றவங்க யாராக இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து இது ரெகுலராக ஃபாலோ பண்ணலாம். என்னென்னா, ஃபஸ்ட்டு ஒரு ஓவுலேஷன் வரைக்கும் ஓவுலேஷன் யோகா, ஓவுலேஷன் முடிஞ்சதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு சைக்கிள் வர வரைக்கும் இம்ப்ளான்டேஷன் யோகா. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இம்ப்ளான்டேஷன் யோகா அப்படின்றது ஓவுலேஷன்லேருந்து கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் இருக்கும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இம்ப்ளான்டேஷன் முக்கியமாக எதை கான்சன்ட்ரேட் பண்ணுவோம் அப்படின்னா, நம்மளோட அப்டாமினல், அதாவது ஓவரிஸ் இருக்கு இல்லையா, அந்த பகுதி, கர்ப்பப்பை இருக்க பகுதியை வந்து நம்ம கான்சன்ட்ரேட் பண்ணுவோம், அடி வயிற்று பகுதி. ஏன்னா அங்கே வந்து பிளட் ஃப்ளோ அதிகமாக இருந்தால் தான் உங்களுக்கு இம் இம்ப்ளான்டேஷன் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு பாதி நாள் வந்து ஓவுலேஷன் யோகா, அடுத்து உங்களுக்கு சைக்கிள் வரைக்கும், அடுத்த சைக்கிள் வர வரைக்கும் இம்ப்ளான்டேஷன் யோகா. ஸோ எல்லாமே நான் பண்ண ஆரம்பித்தேன். அடுத்த ஒரு த்ரீ மந்த்ஸ்லேயே எனக்கு இம்ப்ளான்டேஷன் சக்ஸஸ்ஃபுல்லாக நடந்து ப்ரெக்னன்சியும் கன்ஃபார்ம் ஆகிடுச்சு. ஸோ நீங்களும் இதை ஃபாலோ பண்ணுங்கள். உங்களோட கன்வீனியன்ஸ் என்னவோ அதுபடி ஃபாலோ பண்ணுங்கள். முக்கியமான ரெண்டே ரெண்டு விஷயம் தாங்க ப்ரெக்னென்ட் ப்ரெக்னென்ட் ஆக ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா, ஒன்று வந்து ஃபுட்டு, ரெண்டாவது வந்து உங்களோட ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி. இந்த யோகா வந்து நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களோட பிளட் ஃப்ளோ வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிவிட்டு சொல்லுங்கள். ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட்ஸில் கேளுங்க. All the best. இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.